எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தினால நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் இருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஜெபிக்கிறது மூலியமாக, அதுலேயும் அதிகாலையில் எழுந்திருச்சு ஜெபிக்கிறது மூலியமாக நம்ம வாழ்க்கையில் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது நம்மளுடைய சித்தத்தின்படி அல்ல, தேவன் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு நினச்சிருக்காரோ அது சீரும் சிறப்புமாக செய்து முடிப்பார். அதுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெபம். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே, அதிகாலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு 10 நிமிஷமாவது ஒரு கால் மணி நேரமாவது ஆண்டவரிடத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிச்சிங்க அப்படின்னா ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறதான மிகப்பெரிய திட்டத்தை ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக அந்தந்த நாளைக்குரியதை ஆண்டவர் நமக்கு தருவார். ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் ஜெபிக்க மறந்தீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்கள். ஸோ டெய்லி ரொட்டீனில் ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. Have a nice day. Thank you.